அதே பாண்டிச்சேரி எல்லை. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் கால் விழுந்துட்டு வரலாம். என்ன விழுவதற்கு மனமில்லை என்றால் குடித்து விடலாம். இருப்பதோ ஒரு மனது, என்ன செய்வான் இவன், என்ன செய்வான்? சாமி குடிச்சியாடா அப்படின்னு கேட்டா, நேற்று குடிக்கல, முந்தா நாள் குடித்தேன். நேற்று ஏன் குடிக்கல? இங்க வாரம்ல, அதான் குடிக்கல. குடியால உன்னுடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டுருச்சு, உடல்நிலைகளும் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம குடிக்க மாட்டோம்னு ஒரு வாக்கை கொடுத்து உறுதியாக என்கிட்ட சத்தியம் பண்ண முடியுமா? சும்மா தலையாட்டக்கூடாது, சத்தியம் பேசணும். முடியுமாடா? 3 வாரம் அவகாசம், 3 வாரம் குடிச்சுக்கா, 3 வாரம் கழித்து என்கிட்ட உறுதிமொழி எடுத்துக்கா, தெளிவாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, ஆமாம், இந்தா வேற என்னப்பா வேணும்? இந்தா 3 வாரம் பொறுத்துக்கா, 3 வாரம் கழித்து என்னை கூட்டுவா, வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். கருப்பசாமி, அதே பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி. உடல்நிலை சரியில்லாதவன் யாரப்பா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, எல்லா மருத்துவங்கள் பார்த்தும் என்னுடைய ஒரு பக்கத்து கால் நரம்பு சரியாகலை. ஆனால் நான் வந்து நிலையாக நிற்க முடியுமா முடியாதா? இது இறுதி வரை இப்படித்தான் இருக்குமா? இதுக்கு வேற பரிகாரம் இருக்காங்கன்னு ஒரு குழப்பமான கேள்வியில் தான் என்ன பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? அதனால இந்த நோயை தீர்த்து கொடுன்னு உத்தரவு.
சாமியே சரணமையப்பா.
அதை நான் தீர்த்து தந்துடுறேன். திண்டுக்கல் நத்தம், திண்டுக்கல் நத்தம் கருப்பசாமிக்கு கரடி கருப்பசாமி. கரடி கருப்பசாமி கத்துறதை வச்சு கரடி கருப்பசாமி நினைக்காதீங்க. வேற, இது வேற, இது வேற. உங்க கருப்பசாமி பேர் என்ன பேருப்பா? தேரடி கருப்பசாமி. இன்னும் 2 கருப்பசாமி இருக்காங்களே. உட்காருங்க, கால் வந்துட்டு வாங்க. நீங்க கோயில் சம்பந்தமா கேட்க வந்தவங்க எத்தனை பேரு? 5 பேர் உட்காரு முதல்ல.
அந்த சாமியுடைய நகைப்பெட்டி பூஜை பெட்டியெல்லாம் யார் வீட்டில் இருக்குடா?
நாங்கள் சின்ன வயசு, எங்களுக்கு தெரியல யார் என்ன சொல்லி நீ தான் சொல்லணும்.
ஒரு காலத்தில் உங்க முன்னோர்கள் அதை சுமந்து கொண்டு போய் தலையில ஏற்றி கொண்டு போனாங்க. ஆனா இப்போ சமீப காலமா உங்களுக்கு அந்த உரிமைகளை பறித்து விட்டு வேற ஒருத்தங்க அந்த கோயில் நிர்வாகத்தை பார்த்து குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பக்கத்துல போனா உங்க உடல்நிலைகளும் குடும்ப மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு ஏதாவது சோதனை ஏற்பட்டு உங்க குடும்பமே வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதுக்கு இடையில சட்டப்படி உங்களை பக்கத்துல வரவிடாம லாக் பண்ணணும்னு நினைச்சு சில ஐட்டம்லாம் எடுத்து பார்த்தாங்க. அதுல உங்களுக்கு குழப்பம் வந்துச்சு. ஆனா இப்போ உங்களை கோயிலுக்குள்ள நான் நுழைய வச்சுட்டேன். அடுத்து இதே கோயிலை நிலையாக உங்களை வாழ வச்சு அவங்களையும் உங்களோட ஒருங்கிணைத்து சேர்த்து ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா?
ஆடு சாமி ஆடணும், எங்களுக்கு எல்லாம்
கால் வந்துட்டு வா. ஆடாத சாமி யாருன்னு பார்க்கணும்ல. கால் வந்துட்டு வா பார்ப்போம். ஆட்டு வித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. இப்ப உங்கள யாருக்கு சாமி வரணும்?
சாமி விருப்பம், யாருக்கு வந்தாலும் சந்தோஷம்.
இல்ல உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு இருக்கும்லப்பா.
இல்லை சார், இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும்
இப்ப உங்களுக்கு பாரம்பரியமா வரக்கூடியவனுக்கு சாமியை வர வைப்போம். இந்த தை மாதத்துல ஒரு முடிவு எடுத்துருவோம். சரி, ஓகே, அமைதியா இருப்பா. அதனால உங்க குடும்பத்திலே ஒருவருக்கு நான் சாமியை வர வச்சு அந்த இடத்துல வாக்கு சொல்லி அந்த ஊரவே செழிக்க வச்சா போதுங்களாடா? கால் வந்துட்டு வா.
வடக்கு துடிக்க நீ பெரிய ஆளு, உன் சுயரூபத்தை காட்டணும்.
ஆமா,
உன் சுயரூபம் காட்டணும்.
காட்டுருவான். வெற்றிமான கூடிய என் பிள்ளைக்கு
அதனால எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எங்களுக்கு
அதே மாதிரி கொடுத்துருந்தேன். வீர அருவாள்ல நிக்க வைக்கண்டா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு
இன்னைக்கு உன் சுயரூபம் தெரியணும் சார்.
கூப்பிடுறா சாமிய, வாடா. நல்லா இரு, நல்லா இரு. அமைதி, ஆனந்தம் பெறுங்கள் அப்பனே, ஆனந்தம் பெறுங்கள். பக்கத்துல வா, நல்லா இரு, வாப்பா, நல்லா இருடா, கடன்லாம் தீந்துரும், தைரியமா இருடா, வாப்பா. பெரியவனே, உன்னுடைய வார்த்தைகளுக்கு எல்லாரும் இணங்கி வருவாங்க.
இதில் யாரு சாமியாடின்னு உருவாக்கி
இந்தா நல்லா இடு. தை மாசம் வர டைம் இருக்கா? வேலூர் நீதிமன்றத்துக்கு போகவா, கவுன்சிலிங் போகவா, அல்லது கருப்பசாமி நீயே என் வாழ்க்கைக்கு முடிவு சொல்லுதியா அப்படின்னு ஒரு பொம்பளை காக்க வந்திருக்கா. இது யாரு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஹைதராபாத்ல யார் இருக்கா?
உன்னை கெட்டினவனுடைய ஒரு குரூப் ஹைதராபாத்தில் இருக்கு. புரியுதா?
சொந்தக்காரா?
ஆனா இப்போ உன்னுடைய கணவன் உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைகளில் இல்லை என்பது உண்மையான முடிவு. அவனுக்கு புனிதமான ஒரு புதிய உறவு ஹைதராபாத்திலிருந்து கிடைக்க போகுது. ஆனா உன்னை வச்சு அவன் வாழ்க்கை நடத்துவானா அப்படின்னு பார்த்தேன். அது நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. அப்படியே நடந்தால் அது நீயே உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிலைமை நடக்கும். ஆகையினால் அந்த வாழ்க்கையை வேண்டாம்னு முடிவெடுத்தாச்சு. கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு. இந்தா அடுத்த கவுன்சிலிங்ல எதையும் பயப்படாம ஆமாச்சாமி போட்டு வா, ஜெயிக்க வச்சு தாரேன். போ, வெற்றி ஆயிக்கா, நல்லா இரு. யாருக்கும் பயப்படாத, தைரியமா இரு. இந்தா நல்லா இருங்க மகளே. அதே வேலூர் எல்லை நான் எழுதியிருக்கிற எக்ஸாமுக்கு வெற்றி கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன் யாருடா? கால் வந்துட்டு வா. நீ இப்போ எழுதக்கூடிய எக்ஸாமில் உனக்கு பாஸ் ஆக்கி அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கடா மகனே. கருப்பசாமி அதே வேலூர் எல்லை கடன் உபாதையால் மனம் பாதிக்கப்பட்டவர் யாரப்பா? வா, கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லையில அற்புதமாக ஒரு அங்காளம்மனுடைய ஆலயம் இருக்குடா.
இருக்கு இருக்குப்பா,
என்னடா? அதே மாதிரி நான் கருப்பசாமியும் அந்த எல்லையில கொடி கட்டி இருப்பேன்.
இருக்குப்பா.
ஆனா இப்போ சுமார் வந்து ஒரு 3 ஆண்டு காலங்களாக நீ நடத்துற தொழில மனவேதனையும் இப்ப 8 மாதத்துக்குள்ள நிறைய கடனும் வேதனையுமா நீ பட்டிருக்கியான்.
இருக்குப்பா.
அதுல இருந்து தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? இந்த அள்ளி தந்திருக்கேன். நல்லா இரு மகனே. அடுத்து என்னடா வேணும்?
பக்கத்து உரிமையாளர் மிஷின் போட்டிருக்கும்பா, அவன் வானான்றான்பா, அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறான்பா. பக்கத்தில் ஒரு இடத்துல போட்டது ஓடலை வீட்டாண்ட, வேறு இடத்துல வந்து போட்டிருக்கு, போடலான்னு கட்டியிருந்தா அந்த இடத்துல வேணான்னு சொல்லி அப்ஜெக்ஷன் நோட்டீஸ் விட்டுருக்கான் பக்கத்தில் இருக்கிற.
வேற இடத்த மாத்தி தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். தைரியமா செயல்பட்டு என்னை கூப்பிட்டுக்கா போ. கருப்பசாமி ஆமா அப்படியா? திருப்பத்தூர் என்னம்மா வேணும்?
நிறைய கடன் இருக்கு சாமி. நான் நிறைய கம்பெனியில பணத்தை
கால் வந்துட்டுவான். இன்னொரு தடவை காரணம், உன் மனசு ஒருமைப்படலாமா? ஒருநிலைப்படவில்லை உன் மனம்.
கோடி கோடி பணத்தினால் மாடி வீடு கட்டுவர். வரலாம். உன்னுடைய ஆன்மாவை நான் அரைந்து பார்த்தேன். சுமார் 7 ஆண்டுகளுக்குள்ள 10 கோடிகளுக்கு மேல பொல்லாத கடனும் துன்பத்தையும் இழுத்து வச்சிருக்க நீ. ஆனா இதனால இப்போதைக்கு குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமையா வாழ முடியாத வேதனையும் துன்பத்தையும் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. இதுக்கு நாம தற்கொலை பண்ண வேண்டிய நிலைமை வந்துருமோங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துல இருக்கு. ஆனா சட்டப்படி அந்த பணம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது நான் என்ன முயற்சி செஞ்சா கிடைக்கும், நான் ஏமாந்துட்டேன்னா இதுக்கு என்ன வழி என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டுவா. கருப்பசாமி, நீ அந்த கொடுத்த கம்பெனிக்காரனை பார்த்தேன். அவன் ஒரு சிறந்த வழக்கறிஞரை போய் சரியாக விளக்கமாக பார்த்து உங்க பணத்தை அபயஸ் பண்ணணும்னா என்ன செய்யலாம்ங்கிற ஒரு முடிவெடுத்து உனக்கு பணம் தரக்கூடாது என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து தெளிவாக கோர்ட்டில் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். இதுதான் உண்மை. அவனை காப்பாத்துறதுக்கும் சட்டம் இருக்கு. ஆனா ஒன்னு என்ன செய்யறதுன்னு பார்த்தா, நீ ஏற்கனவே வாங்கி கொடுத்தவங்களுக்கு நீ மீளணும் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு வழியை நான் உருவாக்கி தரணும். கொஞ்சம் அளவுக்காவது பணமும் தரணும். பேச்சுவார்த்தையில பணம் கொஞ்சம் வாங்கி தரேன். அடுத்தவங்களால ஆபத்து இல்லாம உனக்கு ஆக்கி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாவா வெற்றி ஆக்கி தரேன், கிடைக்கும். ஓடு. கருப்பசாமி, சிக்கிமங்களூர் அது எங்க இருக்குப்பா? கர்நாடகா ஸ்டேட், சிக்கிமங்களூர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகனுடைய உடல்நிலையிலிருந்து தொழில் வர வெற்றியாக்கி தரணும். இப்போதைக்கு உங்களுக்கு தொழிலில் நஷ்டமும் கடன்களும் இருக்கு. இந்த விஷயத்தையும் நான் ஜெயிச்சு தரணும். வேற என்னப்பா வேணும்?
வீட்டிலலாம் குழப்பமா இருக்குது சாமி எல்லாம்.
அந்த மனக்குழப்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத வேதனை, குடும்பங்கள் 3 பிரிவாக பிரிந்து போன துன்பம், இவைகளை மாற்றி ஒரு கூட்டு கிளியா வாழ வச்சு தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டுவான். வரலாம். கருப்பசாமிக்கு இந்தா பிள்ளைகளுக்கு நல்லா காப்பாற்றி தரேன், எண்ணத்தை நிறைவேற்றுறேன், தீர்த்து தரேன்.
கடன் எல்லாம் அழிச்சிருக்கு.
இந்தாப்பா புண்ணியமாக்கி தரேன்.
என் மகனுக்கு ஒரு வேலை, நல்ல வேலை.
இந்தா வாடா,
பேரனப்பா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இந்தா வெற்றி கிடைக்கும், நல்லா இருக்கும். சரி போயிட்டாங்க. கருப்பசாமி, பெங்களூர். பெங்களூர் கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடது பக்கம் ரோட்டில் ஒரு அற்புதமான அம்மன் கோயில் இருக்கு.
அதே மாதிரி உன் பிள்ளையனுடைய மனநிலைகளில் உங்களுக்கு பொருந்தாத ஒரு எண்ணம் இருக்குமோன்னு ஒரு குழப்பம் உள்ளத்துல, அந்த பிள்ளையனுடைய கிரகத்துப்படி உங்களுக்கு கட்டுப்பட்டு சரியான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்தா வரலாம். வீணாக மனம் குழம்பாத. மாசி சிவராத்திரிக்கு பின்பு மனக்கோலம் கிடைக்கும். வா, பக்கத்தில் வா, நல்லா இரு. கருப்பசாமி பெங்களூர் என் பொம்பளை பிள்ளைய காணலன்னு கேட்டு வந்தேன். யாருடா? வாங்க. நீ யாருமா? பே பே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. படபடக்கு உன் உள்ளமெல்லாம். மனத்தை அடக்கி அமைதியாக உட்காரியா, பதட்டம் படாத. பதறாத காரியம் சிதறாது என்று சொல்வார்கள், அதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உன் பிள்ளை ரகசியமா நைட்ல எழுதிக்கிட்டு இருந்தா.
ஆமாம் சார்.
எழுதிக்கிட்டு இருந்தான்னா என்னம்மா எழுதுத, என்னம்மா படிக்க அப்படின்னு கேட்ட, ஒண்ணும் இல்லப்பா ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு மூடி மூடி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. நீ ஆனா பரமா பார்த்துக்கிட்டு இருந்தா, அவ ரொம்ப விவரமா எழுதி போன்லாம் அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா. இதுதான் நடந்த சம்பவம். நீ பாசத்துல என்ன நடக்குன்னு தெரியாம விட்டுட்ட. ஆனா ஒரு பையன் பக்குவமா நோட் பண்ணி அவளை கூட்டு போயிட்டான். இதுதான் நடந்த சம்பவம்.
எங்கே இருக்கிறாங்க தெரியல சார்.
டெல்லியில இருக்காங்க. இப்ப பேரன் பேத்தியோட வரக்கூடிய நிலைமை இருக்கு. என்னடா செய்யலாம்?
வரவை
குடும்பத்தோட வர விட்டா போதுமில்ல? சந்தோஷம். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு இந்தாப்பா நிறைந்த மனநிலையோட வருவா, வெற்றி உண்டு.
என் மகன் வந்து ரொம்ப மகன் தொழில் ஃபேக்ட்ரி இதாகிட்டு இருக்குது, லாஸில் இருக்கிறான், கால் அடிக்கிட்டு போயிட்டு சாமி.
அடுத்த வாரம் பாரு, போயிட்டோம். கீழே விழுந்துடாத, நிதானமா போ, படபடக்காத. அதே பெங்களூர் எல்லை நான் நடத்துகிற தொழிலை தொடர்ந்து நடத்த முடியவில்லை என்று வேதனை அடைந்தவள் யாரப்பா? நீ மட்டும் வரலையாமலா? டேய், நீ மட்டும் வரலையாமலா? நீ மட்டும் வரலையாமலா? இங்க என் முன்னால ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கியா, நான் வீட்டில் ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி கடிச்சுக்கிடுதிய. இப்ப ஈராண்டு காலங்களாக தொழிலை கட்டி போட்டது மாதிரி எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்ப கடன் வாங்கி வண்டியை ஓட்டியிருக்க. என்னை பார்க்க கூட கடன் வாங்கிட்டு தான் வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அதனால என் பிள்ளைக்கு பணம் கொடுன்னு உத்தரவாயிருக்கு. கொடுத்துட வேண்டியதானே? கொடுக்கலாமா? Very good. இந்தாடா 4 பேர் சொல்லியிருக்கான், 4 ஆர்டர் கிடைச்சிருக்குடா. இப்படி ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. கரத்தை தீர்த்துருவோம், நகரட்டை திருப்பிடுவோம், தொழிலை தொடங்கியாச்சு.
பூமி ஒன்று விற்க முடியல சாமி.
நானும் 3 வருஷமாக விற்கலான்னு பார்க்குறேன்.
இந்தாடா இந்த கனி அங்கொண்டு போட்டு வித்துருவேன், ஓடிப்போ. கருப்பசாமி, அதே பெங்களூர் எல்லை கன்னி தெய்வத்தை வணங்குவது யார்? யாரப்பா? என்ன தெய்வமா? அங்காள பரமேஸ்வரர் கன்னி கிடையாது, அவ ஆனந்தமான தெய்வம். யாரை கும்பிடுற?
கன்னி வீட்டில் கன்னி.
கூப்பிடு, காலில் வந்துட்டு வா, டிங் டிங் போயிட்டு வா. மாதவியே. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வேதனையும் புயலும் வந்துருச்சு. அதனால இப்போ அங்க வாழ முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்கிய. வாஸ்தவமா தப்பா?
என் பிள்ளையாண்ட கொண்டு வந்துடணும் ஐயா.
உன் பிள்ளையாண்டி கொண்டு வரணும்னா பாரு, பூவை எடுத்து கசக்கி புழிஞ்சிட்டேனே, எப்படி உன் பிள்ளையா கொண்டு வர முடியும்? அடுத்தவங்க பிள்ளையா தான் கொண்டு வர முடியும். என்ன செய்யலாம்?
எனக்கு என் பிள்ளை தான் வேணும் ஐயா.
உன் பிள்ளை வேணுமா?
என் பிள்ளை ஏமாத்தி கொண்டு போயிட்டான் ஐயா.
என்னம்மா பொம்பளை கணக்க பேசுதியம்மா, கொஞ்சமா நான் பேசுறது நீ புரியுதியாம்மா?
நான் தப்பா
உன் பிள்ளைய கசக்கி புழிஞ்சிட்டாம்மா, அதனால அது உன் பிள்ளையா வராது. அவளே ஒரு தாயா வடிவத்தில் வந்தா நீ என்னடா செய்ய முடியும்? கால் வந்துட்டு வாங்க, வீணா குழப்பக்கூடாது செல்ல குட்டிகளே. வாங்க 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 வா. தம்பி, கோவப்படக்கூடாது, மனதை அடக்கிக்கா. நீ கோவப்பட்டனா சட்டப்படி உன் மேலே வழக்கு வந்துடும், எதிர்காலம் பாதிக்கும். என் மேலே பாரத்தை போட்டு கொஞ்சம் மனசை அடக்கி இருந்துக்காங்க, கொண்டு வந்து சேர்க்குறேன், வெற்றி அடைவோம். மனப்பிழப்பு இந்தா நல்லா இருந்தா சந்தோஷமா.